மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து 4G இந்த நம்ம ஃபோன்லாம் பேசுகிறோம்ல, 4G 3G இதோட முன்னேற்றம் இப்போ 5G வரப்போகுதுன்றாங்க. இதனால் ஏற்படுற விளைவு மிகப்பெரிய விளைவாக இப்போ நான் எல்லாருமே கண்கூடாக பார்க்க வேண்டியதாக போச்சு. என்னென்னா அதோட விளைவில் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு உண்மை என்னென்னா, காக்காய்களை பார்க்கவே முடியல. காகம் வந்து எங்கேயுமே இல்லை, காகத்தை பார்க்கவே முடியல. அதாவது மனித உயிர்கள் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் மனித உயிர்களை விட்டுட்டு எந்தெந்த பறவைகள் இல்லாமல் போச்சுது. சிட்டுக்குருவி போச்சுது, அப்புறம் வந்து எல்லாமும் போச்சுது. ஆனால் காக்கா மட்டும் மனுஷன் கூட எப்போதும் இருக்கும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு அவைகளுக்கு வந்து மனித உயிர்களோடு வாழ்கிற அந்த இது பாதுகாப்பாக தெரிஞ்சதுனால தான் அது வந்து மனித உயிர்களோடு இப்போ இருந்துச்சு, அது வந்து நம்மளோட இருந்துச்சு. நம்ம போடுற சாப்பாடு இதெல்லாம் அது ஒரு அனைத்துண்ணின்றதுனால இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு அது எப்போதும் இங்கே இருந்துச்சு. ஆனால் அவைகள் கூட நீங்கள் வாழ்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காக்காவை பார்க்க முடியாது. காக்கா அந்த அளவுக்கு ஒரு காக்கா ரெண்டு காக்கா அபூர்வமாக தெரியுது. அது இப்போ வந்து 4G internet அந்த அலைக்கற்றை இருக்குல்ல, அது 4G இப்போ நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதோட விளைவு, அதோட பயன்பாடு இப்போ அதிகமாகிட்டே இருக்குது. 4G வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருந்தாலும் இப்போ அதோட பயன்பாடு அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க பறவைகள்லாம் இடம்பெயருது, அது பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போகுது. இப்போ அதெல்லாம் எப்படி அந்த டிஸ்டர்பன்ஸ் அது உணருது? இந்த 4G அலைக்கற்றை இது அவைகளுக்கு எப்படி இடையூறாக உணர்கிறது? நாம் அதை உணர முடியலையே. ஒரு மனித உயிர்களால் அதை ஏன் அந்த மாதிரியான இடையூறுகளை உணர முடியல அப்படின்னா, நாம் வந்து என்ன பண்ணுறோம், இயற்கைக்கு எதிராக போயிட்டுருக்கோம். இயற்கைக்கு எதிராக அழிவை நோக்கி நம்ம பயணித்து கொண்டிருக்கோம். பிற உயிரினங்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் என்னன்னாக்கா, அவைகள்லாம் பாதுகாப்பை நோக்கி, ஆக்கத்தை நோக்கி, இயற்கைக்கு எதிராக அது சிந்திக்காது. அவைகள் வந்து இன்னொருத்தரோட அந்த மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. மூளை வந்து எல்லா உயிரினங்களுக்கும் மூளை இருக்குது. மூளை தான் வந்து அவைகளை வழிநடத்துகிறது. ஆனால் மனித உயிர்கள் என்ன பண்ணுதுனாக்கா மூளையை வழிநடத்த பார்க்கிறது. அப்புறம் வந்து இயற்கையை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர பார்க்கிறது, அல்லது இயற்கையை அழிப்பதற்கு மும்முரமாக செயல்படுகிறது. ஆனால் பிற உயிரினங்கள் வந்து இயற்கையை வளர்ப்பதற்கு தான் உதவி செய்யும். அவர்களுடைய செயல்பாடு எல்லாமே இயற்கையை வந்து மேலும் மேலும் வளர்ப்பதற்கும் வளப்படுத்துவதற்கும் தான் அதனுடைய வாழ்க்கை முறையே அப்படி தான் இருக்கும். அவனை மனித வாழ்க்கை முறை தான் இயற்கைக்கு எதிராக இயற்கையை அழிப்பதை நோக்கி அவை சென்று கொண்டிருக்கிறது. அதனால தான் நம்முடைய இந்த பாதிப்பை வந்து நம்மளால் உணர முடியுதா அல்லது முடியலையா? ஆனால் பிற உயிர்கள் வந்து ஒரு இடையூறை உணர்ந்த உடனே இந்த காகம்லாம் இங்கேருந்து ஏன் மனித உயிர்களோடு வாழ்ந்தால், நம்மளோட வாழ்ந்தால் நல்லா சாப்பாடு கிடைக்கும் தானே அந்த காக்காவுக்கெல்லாம். ஆனால் அவைகள் பாருங்கள், அது அவைகளுக்கு ஏதோ ஒரு இடையூறு. இந்த 4G அலைக்கற்றை, இந்த இணையதள அந்த அலைக்கற்றை எல்லாம் வந்து 4G அலைவரிசையெல்லாம் வந்து அதுக்கு ஒரு இடையூறை ஏற்படுத்துது. அது வந்து அதனால் அது என்ன பண்ணுது, இந்த இடத்த விட்டே இயல்பாகவே இந்த இடத்த விட்டு காலி செஞ்சுட்டு போயிடுது. அவைகளை அறியாமலேயே இந்த இடம் பாதுகாப்பற்றது, மனித உயிர்கள் வாழ்கிற இந்த பகுதி, மனித உயிர்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை வந்து நமக்கு அந்தளவுக்கு சௌகரியம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இடத்த விட்டே இடம்பெயர்ந்து ஒருவேளை காடுகளுக்கு சென்று விட்டதா, எங்கு சென்று விட்டது என்று தெரியவில்லை. அப்போ இது வந்து நாளைக்கு இன்றைக்கி 5G ஆகும், அப்புறம் நாளைக்கு 6G ஆகும், அப்புறம் வந்து 7G ஆகும், 8G ஆகும். இதெல்லாம் வேக வேகமாக நடக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே வந்து கோழிகள்லாம் வந்து நாட்டு கோழியெல்லாம் இருக்கும். ஆனால் ஏன்னா அதை நம்ம தானே வளர்க்குறோம், நாம தானே அது நம்ம ஆடு மாடுகள்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் காகங்கள்லாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. கோழிகளை நம்ம வளர்த்தாலும் அவை கூவாது. அந்த மாதிரிலாம் செயல்பாடு. அவைகள் வந்து நம்ம கூட இருக்குமே தவிர அது வந்து கொக்கரக்கோன்னு காலையில் கூவாமல் போகலாம். இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படலாம். காகங்கள் சுத்தமாக வந்து அவைகள் எங்கே ஒரு காடுகளுக்கு சென்று விடலாம். ஆக வந்து என்னென்னா, பிற உயிரினங்கள் வாழாத ஒரு மனித உயிர்கள் மட்டுமே வாழுகிற பிற பறவைகள் எதையுமே நீங்கள் பார்க்க முடியாது. மயானம் போல் ஒரு அமைதி இருக்கும். காலையில் இருந்துச்சிங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு சவுண்டு கேட்கும், ஒரு குயில் சத்தம் குயிலெல்லாம் காணும். இங்கெல்லாம் பெரிய மரங்கள் இருக்குது, கண்டிப்பாக குயில் சத்தம்லாம் எப்போதும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு தொந்தரவாகவே நான் உணர்ந்துருக்கேன். இந்த குயில் சத்தம் போடுறதெல்லாம் என்னடா இது கத்திக்கிட்டே இருக்குது, இது எப்படா கூவுதுங்கிறாங்க, அது ஒரு குயில் பாட்டுன்னு வேறு சொல்லிக்கிட்டு இருக்காங்க எப்படின்னு. அப்படி அந்த அளவுக்கு அது ஒரு இடையூறாகவே நான் உணர்ந்திருக்கேன் அந்த பறவைகளோட சத்தத்தை. இது எல்லாருமே உணர்ந்திருப்பாங்க. நான் தான் உணர்ந்தேன், என்னடா ஒரு குயில் சத்தத்தை கூட உனக்கு தொந்தரவாக தெரியுதா அப்படின்னு ஒரு. அதனால தான் இது மனித உயிர்கள் எல்லாருமே உணர்ந்திருக்காங்க. அதாவது பிற பறவைகளோட சத்தம் இருக்குல்ல, தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறைப்படி பிற உயிரினங்களை மனித உயிர்கள் இடையூறாக தான் பார்க்குறாங்க. அதனால் ஒரு அமைதியை தேடுறாங்க, தனிமையை தேடுறாங்க. அப்படி தனிமையில் போகும்போது, தனிமைன்னா என்னன்னாக்கா சத்தமே இல்லாத அந்த ஓய்வு, ஒரு தனிமை. இப்போ எந்த சத்தமும் கேட்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். மனித உயிர்களோட சத்தமாக சத்தம் போடுறது, சத்தம் போட்டு பேசுகிறது, அவங்களோட சத்தம் வந்து ஒரு அவங்களுக்குள்ளே இருக்கணும். யார் சத்தம் போட்டு யார்கிட்ட பேசுகிறாங்களோ அது அவங்களோடய முடிஞ்சிடணும். நம்ம ஒரு ரூமில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த சத்தமும் கேட்கக்கூடாது. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த குயில் சத்தம், காகம் சத்தம், இதெல்லாம் கூட மனித உயிர்களுக்கு ஒரு இடையூறாக இருந்திருக்கலாம். இடையூறான்னா அதாவது தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக மனித வாழ்க்கை முறைப்படி அந்த மனித மனநிலை அடிப்படையாக கொண்டு நான் பேசுகிறேன். அதனால் வந்து இயற்கையோடு இணைஞ்சி வாழ்கிறாங்க, இயற்கையோடு கலந்து வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த சத்தங்களை நம்ம ஏற்றுக்குவோம். ஆனால் இப்போதைய வாழ்க்கை முறை என்பது, இப்போதைய இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையில் இந்த பறவைகளோட சத்தம்லாம் வந்து மனித உயிர்களுக்கு ஒரு இடையூறாக தெரியுது. அப்போது வந்து மனித உள்ளுணர்வு என்ன ஆகுதுன்னா, ஒரு தனிமையும் ஒரு அமைதியும் ஒரு மயான அமைதியும் உருவாக்கணும். அதற்கு என்ன செய்யணும்? அதுக்கான வேலைகள் தான் இந்த மாதிரி 4G 5G கொண்டு போகிறவங்களாம் கொண்டு வராங்க. அப்போ காகம்னா என்னன்னு கேட்பாங்க. காகம்ங்கிறது வந்து புத்தகத்தில் தான் இருக்கும். பள்ளிக்கூடத்து பசங்க நீங்கள்லாம் காகமே பார்த்துருக்க மாட்டீங்க. குயில்னா என்ன? அது வந்து மிருக காட்சி சாலையில் இருக்கும். மிருக சாலை வனவிலங்கு உயிரினங்கள் காட்சியில ஒவ்வொரு பறவைகளையும் அடைச்சி வச்சுருப்பாங்கள்ல, அங்கே போனால் நீங்கள் காகத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி ஆகிடும். அங்கே இருக்கிற காகம் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு என்னடா ரொம்ப கொடுமையாக இருக்குது இந்த 5G அலைக்கற்றை இதனால அதெல்லாம் அது உணர்ந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கும். கூண்டுக்குள்ளே அடைச்சிருவாங்க. கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு இந்த காகம் தான் ஒரு காலத்தில் வந்து எல்லா ஊர்கள்லேயும் பரவலாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கு, கோடிக்கணக்கான, பல கோடிக்கணக்கான காகங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போ என்னடானாக்கா ஒரு காகத்தை கூட காணும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு காகத்தை கூட காணும், நீங்கள் பார்க்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப அரிதான ஒரு பறவை ஆகிப்போச்சு. இப்போ 5Gலாம் வந்துடுச்சுன்னு வச்சுங்க, அதோட அவ்வளோதான். இப்போ இது என்ன ஆகும்னா போக போக வந்து எதிர்ப்பு ஏற்படலாம். எதிர்ப்பு ஏற்படும் போது அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பாதுகாப்பான 5G இது வந்ததுனால மனித உயிர்களுக்கும் அல்லது பிற உயிரினங்களுக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அந்த மாதிரி இது ஒரு பாதுகாப்பான அதற்கான டெக்னாலஜி இதில் இருக்குது அப்படின்னும்போது அது ஒருவேளை உண்மையாக இருந்தால் அப்போ வந்து இந்த பறவைகள்லாம் மீண்டும் இந்த மனித வாழ்நிலை பகுதிக்கு திரும்பி வரலாம். அல்லது இது வராது, இதோட பாதிப்பை நம்ம சந்திச்சு தான் ஆகணும் அப்படிங்கும்போது என்னன்னா, இப்போ வந்து காடுகள்லையாவது இந்த மாதிரி 5G சேவைகளை நிறுத்தணும், அங்கேயாவது உயிரினங்கள் வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். நகரங்களில் மட்டும் இதை அனுமதிக்கலாம், இல்லை அவரவர் விருப்பத்தின்படி விட்டுறலாம். உங்களுக்கு வந்து 5G வேணுமா, ஒரு வீட்டில் வந்து ஃபைபர் இன்டர்நெட் கனெக்ஷன் வருது, 5G வேணுமா உங்களுக்கு 4G வேணுமா? அந்த வீட்டில் 5G இருந்ததுன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி நீங்கள் இதிலேருந்து தப்பவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படலாம். ஆக இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எதிர்காலத்தில் வரலாம். நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதை எதிர்த்து அழிவை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அணு உலைகளை அமைச்சிட்ருக்கோம். அணு உலை, அணு ஆயுதங்கள், அப்புறம் வந்து ஏகப்பட்ட அழிவை நோக்கி உணவுகளில் கலப்படம், இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அலட்சியப்படுத்தி அழிவை நோக்கி முன்னேறி கொண்டே இருக்கிறோம். அப்படி முன்னேறும்போது தான் இந்த மாதிரி 5G வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. பறவைகளை வந்து பறக்கின்ற பறவைகள்லாம் இருக்குல்ல, குயில், காகம், இது எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணுது. இங்கே எதுவுமே ஒரு பறவை கூட பார்க்க முடியல. அந்த மாதிரி உலகம் முழுக்க வந்து இப்போ சில நாடுகள்லாம் 2G தான் வச்சிட்ருக்காங்க. 2G Cuba சில நாடுகள்லாம் வந்து 2G தான் பயன்பாட்டில் இருக்குது. அவங்க நம்மளை மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டாக இணையதள சேவையை அவங்க பெறவில்லை. ஆனால் அவங்க வந்து 2Gலேயே வச்சிட்ருக்காங்க. அடுத்த முன்னேற்றத்துக்கு அவங்க போகலை. இப்படி எல்லா நாடுமே 5G தான் போயிட்டுருக்காங்க, 5Gயை தான் பயன்படுத்திகிட்ருக்காங்க அப்படின்ட்டு கிடையாது. நிறைய முன்னேறிய நாடுகள் தான் இந்த மாதிரி. இந்தியா வந்து முன்னேறிய நாடு போல் ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு போகிற ஒரு நாடு, மிமிக்ரி பண்ணுற நாடு. முன்னேறிய நாடுகள் எப்படி வாழ்வாங்களோ அவங்கள போல் ஒரு மிமிக்ரி பண்ணுற ஒரு நாடு அது. அப்போ அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. அதனால் வந்து காகத்தெல்லாம் நீங்கள் கடைசியாக பார்த்துக்கோங்க, இதுதான் காகம். இன்னும் வந்து ஒரு வருஷமோ 2 வருஷம் கழித்து காகம்னா என்ன அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு என்னன்னு தெரியாமல் போயிடும். அப்போ இந்த பறவைகள்லாம் எப்போ வரும்? 2040க்கு அப்புறம் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும்.
அது வரைக்கும் மனித உயிர்கள் உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த ஒரு 5G 6G 7G வரும்போது இங்கே வந்து மயானம் போல் ஒரு அமைதி இருக்கும். வெறும் பறவை மனித உயிர்கள் மட்டும்தான் இங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பிற உயிரினங்கள் எதுவும் வாழ முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ பறவைகள் மட்டும் எப்படி உணர்வுபூர்வமாக இருக்குது, அப்போ பிற உயிரினங்கள் வந்து விலங்குகள் அது மாதிரி. இப்போ பறவைகள் வந்து மனித உயிர்களோடு வாழாமல் ஒரு பாதுகாப்பான இடம் தேடி இடம்பெயர்ந்து விட்டது. இந்த மாதிரி 5G அலைக்கற்றை இணையதள சேவை மூலமாக அவைகளுக்கு அது இடையூறாக தெரிகிறனால இந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு வேறு எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் நிறைய பறவைகள்லாம் செத்து செத்து விழுந்ததாக சொன்னாங்க முன்னாடி ஒரு செய்தியில். அப்படி இருக்கும்போது இந்த விலங்குகள் வந்து மிருகங்கள்லாம் வந்து எப்படி இங்கே அவைகளை எண்ணிக்கை நாமளே குறைச்சிருவோம். அது வந்து அந்த அளவுக்கு பறவைகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. அது வந்து ஒரு ஆகாய வெளியில் பறக்கக்கூடியது அப்படின்றனால அதோட அமைப்பு அப்படி இருக்கலாம். 2040 வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும், அப்புறம் அழிய தொடங்கிவிடும். அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். தொழிற்சாலைகள் எல்லாம் செயலிழந்துடும். அந்த இன்டர்நெட் சேவை முற்றிலும் நிறுத்தப்பட்டுவிடும். அப்புறம் வந்து தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாவற்றையும் மூடி விடுவார்கள். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா வந்து இந்த பறவைகள்லாம் மீண்டும் வந்து மீண்டும் திரும்பி வரும். மனித உயிர்களே எங்கே போவாங்க? திரும்பி மனித உயிர்களே காடுகளுக்கு திரும்பி விடுவார்கள். சமவெளிகளை நோக்கி ஓட ஆரம்பித்து விடுவார்கள். ஏன்னா நம்மெல்லாம் காங்கிரீட் கட்டடங்களை வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து இயந்திரங்கள் உதவி இல்லாமல் இடிக்க முடியாது. அதனால் இதை வந்து எல்லாமே ஒரு கட்டிடங்களாகவே இருக்குது. கட்டிடத்தை சுற்றி எந்த விளைநிலமும் இல்லை. விளைநிலத்தை தேடி போகணுன்னா நம்ம வசிக்கின்ற இடத்துலேருந்து வெகு தொலைவு செல்ல வேண்டும். இப்போ சென்னையில் இருக்கிறாங்க அப்படின்னா 2040 வந்து இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் அப்படிங்கும்போது சென்னையில் வசிக்கிற மக்கள் வந்து அவங்க வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் முற்றிலும் செயலிழந்த பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க? அவ்வளோதான், இனிமேல் மீளாது. அப்போ பணம் எல்லாமே நடைமுறை எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். பணம்ங்கிற நடைமுறை எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இவங்க எல்லாருமே வந்து இவங்க எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை உணவு உற்பத்தி, டிவி, மின்சாரம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அல்லது வந்து சோப்பு பவுடர், இதெல்லாம் தேவையில்லை. இதை விட தவிர்த்துட்டு இதெல்லாம் வாங்க முடியாது. இதெல்லாமே உற்பத்தி நின்று போயிடும். அப்போ எதை தவிர்க்க முடியாது அப்படின்னா எந்த ஒரு தேவை, உணவு தேவையை தவிர்க்க முடியாது. அப்போ அந்த உணவை உற்பத்தி செஞ்சே ஆகணும். பசிக்கும்ல, அதனால் வந்து உணவை உற்பத்தி செஞ்சே ஆகணும். அதனால் உணவை உற்பத்தி செய்கிறக்காக சமவெளியை நோக்கி ஓடுவாங்க. இப்போ மெட்ராஸில் வசிக்கிறாங்க, சென்னையில் வசிக்கிறாங்கன்னா சென்னை மக்கள் வந்து அவங்க சுற்றி விளைநிலம் இருக்கா? சென்னையில் வந்து பாரிஸில் ஒருத்தர், பாரிஸ் கார்னரில் வந்து ஒருத்தர் வசிக்கிறாரு, அதில் மயிலாப்பூரில் வசிக்கிறாரு. அவருக்கு அங்கே சொந்தமாக வீடு இருக்குது. அப்போ அவர் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துருச்சு, செயலிழக்க போகுது. அது செயலிழக்க நிரந்தரமாக செயலிழப்பை நோக்கி போயிட்டுருக்கு, மீட்கவே முடியாது. அப்படிங்கிற யாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியல.
அப்படிங்கிற ஒரு நிலமெல்லாம் இருக்குது. நிறைய பேர்கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஆனால் வாங்குறதுக்கு இங்கே வந்து விவசாயிகள் வந்து இந்த பணத்துக்கான வந்து வேல்யூ போயிடும், அதற்கு மதிப்பு இழந்துடும். அந்த பணத்தை கொடுத்தா யாரும் அதுக்கான நிறைய உற்பத்திகள்லாம் பொருளாதார சரி வந்து பணத்துக்கு மதிப்பு போயிடும். அப்போ வந்து நிறைய பணக்காரர்கள் தங்களிடம் உள்ள பணத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்போ ஆனால் அவங்களுக்கு உணவு தேவை, எல்லாருக்கும் பசிக்கும்ல. அப்போ வந்து அப்போ உணவு தேவை. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா சமவெளியை நோக்கி போவாங்க. சென்னையில் அவங்க அவங்க வீட்டை சுற்றி எல்லாமே வீடுகளாக தான் இருக்கும். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா சமவெளியை நோக்கி கிராமப்புறங்களில் நோக்கி போவாங்க. கிராமப்புறங்களை போய் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க கூலி ஆட்களையும் வச்சிக்க முடியாது. ஏன்னா கூலி ஆட்களுக்கு சம்பளமாக நீங்கள் பணத்தை தானே கொடுப்பீங்க. பணங்கிற நடைமுறையே தான் இங்கே ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நீங்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், அது உலகநாயகனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, இசை ஞானியாக இருக்கலாம், எல்லாருக்கும் பசிக்கும். அல்ல எல்லாருக்கும் வந்து உணவை உற்பத்தி செஞ்சாகணும். அவங்கவுங்களையும் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செஞ்சாகணும். ஏன்னா நீங்கள் வேலைக்கு ஆள் வச்சிக்க முடியாது. வச்சுக்கிட்டா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் கொடுக்குறது இங்கே பணம் என்னும் நடைமுறை இங்கே ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. பணத்துக்கு மதிப்பே இல்லை. தங்கத்தை கொடுத்தா கூட அதற்கு இணையாக எதையுமே கொடுக்க முடியாது, பணத்தை கொடுக்க முடியாது. வேணால் இப்போ தங்கத்தை பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருக்குது, வேணால் இந்த ஒரு கீரை கட்டை வேணால் வச்சுக்குமா, ஒரு கிலோ காய்கறி கத்திரிக்காய் இருக்குது அதை வேணால் வச்சுக்க, வச்சுட்டு அந்த தங்கத்தை கொடு, இல்லை நான் அந்த தங்கத்தை தர்றேன் எனக்கு ஒரு கிலோ கத்திரிக்காய் கொடு, ஒரு கிலோ வெண்டைக்காய் கொடு அப்படின்னு ஒரு ஆசைக்காக அந்த தங்கத்தை வைப்பாங்க. அந்த தங்கத்தை அடகு வைக்கிறதுக்கு இங்கே எந்த கடையும் இருக்காது, நகை கடை அடகு கடையும் இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து 2040க்கு பிறகு வரப்போகுது. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ வந்து இப்போ ஃபோன் பேச முடியாது, எல்லாம் அலைக்கட்டு அதோட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். ஆகாயத்தில் வந்து விண்வெளியில் சேட்டலைட் சுற்றிக்கிட்டு இருக்கும், அது அனாதையாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் என்ன ஆகும்னா 4G அலைக்கற்றை எல்லாம் அந்த அலைக்கற்றை எல்லாமே நிறுத்தப்பட்டு விடும். பறவைகள் ஒன்று ஒன்றாக திரும்பி வர ஆரம்பிக்கும். காடுகளில் வாழ்கிற பறவைகள் மீண்டும் வந்து மனித வாழிடத்திற்கு வரும். குயில்கள் சத்தம் கேட்கும், குருவிகளின் ஓசை கேட்கும், காகங்களின் அந்த கரைசல் கேட்கும். கிளியோட அந்த கீச்சு குரல், கிளி பேச ஆரம்பிக்கும். மைனா தான் பேசணும்னு சொல்லுவாங்களா, கிளி வந்து ஏதோ ஒன்று பாடுமா, ஏதோ ஒன்று செய்யும். அப்போது வந்து கொண்டாட்டம் ஆகிடும். மனித வாழ்க்கை வந்து இயற்கையோடு கலக்க ஆரம்பித்து விடும். இயற்கை மீண்டும் இயற்கை அன்னையிடம் வந்து மனித உயிர்கள் தஞ்சமடைய ஆரம்பித்து விடுவார்கள். அந்த இயற்கையோடு இணைந்து எப்பவும் ஒரு பரபரப்பு, ஒரு சத்தம், ஒரு பறவைகளின் ஓசை, ஆடுகளோட சத்தம், மீண்டும் மனித உயிர்கள் பிற உயிரினங்களோடு கலந்து வாழ ஆரம்பித்து விடுவார்கள். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நாம் வந்து 2040க்கு வர போக போகிறோம். அதுக்காக நம்ம வந்து தயாராக இருப்போம். அதுக்காக நம்ம எப்படியெல்லாம் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இனிமேல் நிறைய பேசணும், நிறைய அதை பற்றி ஆராயணும். நான் சொல்கிறது உண்மை, அதில் வந்து உங்களுக்கும் எனக்கும் நான் சொல்கிறது பார்த்தாலே தெரியும், இவன் வந்து உண்மையாக தான் சொல்லுவான், இவன் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு எந்த மாற்று உண்மையை, அதாவது உண்மையை உணர்ந்தவர்கள், உண்மையை பேசுகிறவங்க, உண்மையாக இருக்கிறவங்க, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா என்பதற்கு எந்த வித ஆராய்ச்சியும் தெரியல, இது உண்மையாக தான் இருக்கும், அந்த பையன் சொல்கிறது உண்மை தான் அப்படிங்க. அதை நம்பாதவங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது அந்த ஆராய்ச்சிக்கே போகல, அந்த கவலையே எனக்கு கிடையாது. அதனால் நான் பேசுகிறது உண்மையாக தானே இருக்கும் அப்படிங்கிறது உறுதி வந்து எல்லாருக்குமே தெரியும்.